Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ ரஜினி சாரோடைய நடிப்பில் உருவாகிருக்க படம் தான் வேட்டையன். ஸோ இந்த படத்தோடைய ஷூட்டிங் ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஒரு விகரஸாக நடந்துன்னு இருக்கு. ஸோ லாஸ்ட் ஷெடியூலில் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ மார்ச் மாதத்தோட இந்த படத்தோட ஒட்டுமொத்த ஷூட்டிங்கும் முடிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வந்து எனக்கு. ரஜினி சார் இப்போ சமீபத்தில் ஹைதராபாத் போயிருக்காரு. எவ்வளோ சீக்கிரமாக இந்த படத்தோட ஷூட்டிங் முடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் முடிக்கணும் அப்படின்ற முனைப்பு காட்டினுக்காரு. ஸோ இந்த படத்தோட ரிலீஸ் எப்போ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் ஏகப்பட்ட வியூங்கள் சொல்லியிருந்தாலுமே கூட நான் முதல்ல இருந்து சொல்லியிருக்கிறது இந்த படம் தான் ஆகஸ்ட் பதினஞ்சு இண்டிபெண்டன்ஸ் டே டார்கெட் பண்ணி அந்த வீக்கெண்ட் ரிலீஸ் பண்ணுறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம் அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன். இப்போ அந்த தேதியை மையப்படுத்தி பார்த்தீங்கன்னாக்கா இந்திய அளவில் மூணு முக்கியமான படங்கள் ரிலீஸ் ஆக போகுது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னாக்கா புஷ்பா டூ. ஸோ புஷ்பா படத்துக்காக நேஷனல் அவார்டு வாங்கியிருந்தார் அல்லு அர்ஜுன். ஸோ அதோட செகண்ட் பார்ட்டை இன்னும் ரொம்ப பயங்கரமாக கொண்டு போகணும், ஆயிரம் கோடி அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முனைப்பு காட்டி அந்த டீம் இப்போ ஒர்க் பண்ணியிருக்காங்க. அந்த படத்தோடைய ரிலீஸ் அநேகமாக ஆகஸ்ட் பதினஞ்சு இண்டிபெண்டன்ஸ் டேக்கு விடலாம் அப்படின்ற மாதிரி அவங்க யோசிச்சு வச்சிருக்காங்களாம். தெலுங்கு இண்டஸ்ட்ரியிலேருந்து இந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்றது நமக்கு தெரியும். அதே சமயம் பாலிவுட்ல பார்த்தீங்கன்னாக்கா ஏற்கனவே வந்து சிங்கம் படத்தோடைய அந்த ரீமேக் பார்த்தீங்கன்னாக்கா சக்க போட போட்டிருந்தது. இப்போ அந்த சிங்கம் படத்தோடைய அடுத்த சீக்வன்ஸாக பார்த்தீங்கன்னாக்கா அஜய் தேவ்கன் நடிச்சு வெளியாக கொடுக்கக்கூடிய படம் சிங்கம் ரிட்டர்ன்ஸ் அடுத்த சீக்வல் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படமும் ஆகஸ்ட் மாதம் பதினஞ்சாம் தேதி டார்கெட் பண்ணி தான் ரிலீஸ் பண்ண போறதாக இப்போ தகவல் வந்திருக்கு. அது இல்லாமல் தமிழ்ல பார்த்தீங்கன்னாக்கா விஜய் சாரோடைய கோட் அந்த படமும் ஆகஸ்ட் மாசத்தை டார்கெட் பண்ணி இப்போ காய் நகர்த்தின்னு இருக்காங்களாம். ஏன்னா ரொம்பவும் தள்ளி போட வேண்டாம், ஸோ எலெக்ஷன் முடிஞ்ச கையோட எவ்வளோ சீக்கிரமா முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பண்ணிடலாம் அப்படின்னும் போது ஆகஸ்ட் மாதம் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி அந்த டீமும் இப்போ முடிவு பண்ணிருக்காங்க. ஒருவேளை ரஜினி சாரோட வேட்டையன் திரைப்படம் கரெக்டாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆகஸ்ட் மாதம் லீவு தான் டார்கெட் பண்ணி அவங்க உள்ள வந்தாங்கன்னா அவங்களுக்கு போட்டியாக மூணு திரைப்படங்கள் வரும். ஆனால் இதில் பியூட்டி என்னன்னா தமிழ் ஏதாவது ஒரு படம் தான் வரும். ஒன்று விஜய் சாரோட படம் வரும், இல்லை ரஜினி சாரோட படம் வரும். அது யார் ஃபர்ஸ்ட் வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போறாங்கன்றத பொறுத்து தான் இருக்குது. யார் ஃபர்ஸ்ட் அந்த இடத்த பிடிச்சி டார்கெட் பண்ணி லாக் பண்ணி வைக்க போறாங்க அந்த டேட்டை அப்படின்றத பொறுத்து தான் எந்த படம் வரப்போகுது அந்த தேதியில அப்படின்றத நம்ம முடிவு பண்ண முடியும். இருந்தாலுமே இப்போதைக்கு பார்க்கும்போது ரஜினி சாரோட படத்தை அதை ரொம்பவே டார்கெட் பண்ணி போயின்னு இருக்காங்க லைக்கா நிறுவனம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.